நான் எடுத்த உடனே ஐயா இது என்ன டேஸ்ட், இது யாரு சாப்பிடுறது அப்படின்னு ஒரு தாட்டை நான் கொண்டு வந்தேன்னா நான் அதை வெறுப்பு நான் அதை வந்து கொண்டு வந்துடுறாங்க இல்லையா? சோ இது ஒரு உணவினுடைய ஒரு விஷயத்தை பத்தி பாக்குறோம். இதே விஷயம்தான் மனிதர்கள் கிட்டையும். ஐயா இது என்னது இது அப்படின்னா உடனே வந்து அங்க நான் வெறுப்பை நான் வந்து கொண்டு வந்துடுறேன். ஓகே, இவர்கள் இவ்வாறு இருக்காங்க அப்படின்னா இது இவர்களுடைய கலாச்சாரம், இவர்களுடைய பழக்கம் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது அதுவும் ஒரு பழக்க வழக்கம். எப்படி இதுவும் ஒரு சுவை அப்படின்னு நினைச்ச மாதிரி அதுவும் அவர்களுடைய ஒரு பழக்க வழக்கம், அது அவர்களுடைய கலாச்சாரம் அப்படிங்கும் போது என்ன ஆயிடுது, என் மனசு லேசாயிடுது. அப்ப யாரோடு நம்ம சந்திக்கிறோமோ அவர்களும்.